கூலியோடைய அந்த கிளிம்ஸ் வீடியோ வருது அப்படின்றதுனால அந்த டைமில் உடவேணாமே அப்படிங்கிறதுனால ஹோல்ட் பண்ணாங்க பட் ஆல்ரெடி ஜெயலட்டூடைய ப்ரொமோலாம் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி மூணு நாள் இருக்காரு சிவராஜ்குமார் வந்து ஜனவரி இருபத்தெட்டு ரிட்டர்ன் மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருந்தா தான் அமெரிக்கா போயிருக்கார் இப்போ வந்தோன்னே ஒரு மார்ச் ஷெடியூலில் கலந்துக்கலாங்கிற விஷயத்தை சொல்லிட்டார் அதை ஸோ கண்டிப்பாக சிவராஜ்குமார் பண்ணாங்க மூணு அஞ்சனி வந்து லோகேஷ்ட மீட் பண்ணும்போதே சொல்லிட்டாரு இது ரஜினி படமாக இருக்கணும் இந்த மாஸ் ஃபேன்ஸ்களுக்கு என்ன தேவை மக்களுக்கு என்ன தேவை கண்டட்டோட இருக்கணுங்கிற விஷயத்தை ரஜினி அடிச்சு சொல்லிட்டார் எல்சியூக்கு வந்து இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது மேட்ரு தான் ஸோ முழுக்க முழுக்க பெற்றது இதுல வந்து ஹீரோ வில்லன் அப்படிங்கிறது கிடையாது எல்லாருக்குமே பியூட்டிஃபுல் கேரக்டர்ஸ் சோபின் ஷார்லேருந்து சத்யராஜ்லேருந்து நாகார்ஜுனா உபேந்திரா அமீர் இருந்து எல்லாமே ஒரு கேங்ஸ்டரில் எல்லா பேருமே மிக்ஸ் அட்ராஜிக்கும் ரஜினிக்கும் உள்ள டேம்ஸ் கொஞ்சம் இடிச்சிட்டு இருந்த அது அப்போது சங்கருடைய இதில் வந்து அந்த சுமன் பண்ணார் அந்த கேரக்டர் சிவாஜி இதில் ஸோ ரஜினி சார்ட்ட சொல்லும் போது சத்யராஜ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஒன்றும் தப்பை விட நீ பண்ணுங்கன்ட்டா ரஜினி சாருக்கு எந்த விதமான அந்த ஈகோவை எதுவுமே கிடையாது பட் சத்யராஜ் கொஞ்சம் இருந்தது சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தர் தான் அது யாருமே கிடையாது அப்போ கூட ரஜினிக்கும் சத்யராஜ் கூட அண்டர்ஸ்டாண்டிங் சுமாராக தான் இருந்த பீரியடு பட் அப்போவே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் அதை ஒன்றும் மாற்றுக்கறதே இல்லைங்கிறத உடைச்சாது ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு நான் என்றைக்கு ரஜினியை பார்த்து ஒன்றும் ஆக்ட் பண்ணும்போது பார்த்தோமோ மிஸ்டர் பாரதில் பார்த்தோம் தம்பி பார்த்த படம் இன்றைக்கி அதே ரஜினியை நான் பார்க்கறேன் எனக்கு என்னால் நம்பவே முடியல வேண்டா பிளான் பண்ணுறாங்க அங்கே நம்ம இந்தியிலேருந்து எல்லா ஆக்டர்ஸும் இங்கே வர்றது அமீர்கானும் வர்றது மாதிரி ஒரு தகவல் கொடுத்துட்டாங்க அந்த அடிய லஞ்சில் எப்படி நம்ம ஜாக்கி ஷோராப் வந்து எல்லாம் வந்தவங்கள மாதிரி ஸோ அதுலேயும் ஒரு மெசேஜ் ஒன்று சொல்கிறாரு வணக்கம் சார் வணக்கம் சார் லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஜெயிலர் டூ பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணிடுவோம் ரஜினி சார் உடைய பர்த்டே அன்னைக்கு எஸ் இப்போ திரும்பவும் ஜெய்லர் உடைய ப்ரொமோ இவ்வளோ சைலண்ட்டாக எடுத்து வச்சிருக்காரு ஏன் அந்த ரீசனு இவளியில் சொல்லவே இல்லை நெல்சன் என்ன ரீசனாக இருக்கும் இல்லை சொல்ல அந்த கூலிக்காது தான் கூலியோடைய அந்த கிளிம்ஸ் வீடியோ வருது அப்படின்றதுனால அந்த டைமில் உட வேணாமே அப்படிங்கிறனால ஹோல்ட் பண்ணாங்க பட் ஆல்ரெடி ஜெயிலர் டூ உடைய ப்ரமோலாம் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அதே மாதிரி ஜனவரி ஃபோர்டீன் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ரஜினி சார் வந்துட்டு நேரடியாக திரும்பி ஒரு தடவை பார்த்துட்டு அதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அதனால் சன் பீசர்ஸும் அது நெல்சன் வந்து வெயிட் பண்ணுறாங்க ரஜினி சாருக்காக வெயிட் பண்ணுறாங்க அது ஆல்ரெடி எல்லாம் எடுத்து முடிச்ச ப்ரோக்ராம் தான் அது கூலிக்காக மட்டும் ரிலீஸ் பண்ணாமல் இருந்தாங்க இப்போ கூலியோடய படப்பிடிப்பு முடிய போகுதுன்றாங்க அடுத்தது ஜெயிலர் டூவில் எப்போது ரஜினி சார் போய் பங்கேற்றுக்கு போகிறாரு நம்ம கிட்டத்தட்ட பிப்ரவரி எண்டெல்லாம் ஜெயிலுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்குது சார் பல லொக்கேஷன்ஸ் நிறையா பார்த்துட்டு கேரளா பார்க்குறாங்க நார்த்து பார்த்துட்டுருக்காங்க சென்னையிலேயும் போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போட்டுருக்காங்க நம்ம இந்த இந்த மந்த்துக்குள்ளே உங்களுக்கு அதனுடைய க்ளியரன்ஸ் எல்லாமே நமக்கு வந்துடும் அது மட்டும் ஸோ பிப்ரவரி எண்டு மார்ச் ஃபஸ்ட் வீக் வந்து ஜெயிலர் டூ ஷூட் ஸ்டார்ட் ஆகுது சார் நீங்கள் கேரளான்னு சொன்ன திரும்பவும் நான் உங்களுக்கு திரும்ப அதே மாதிரி தான் கேட்குறேன் ஜெயிலர் ஒன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கேரளா ரிசம்லன்ஸ்லேயே ஆரம்பிக்கும் அதுதான் சொல்கிறேன் நான் திரும்ப கேரளாக்குள்ளே வருது நான் கேட்குறேன் நான் இப்போ அவங்க கூட அவர் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்போ திரும்ப அந்த படத்துக்குள்ளே கொண்டு வர போகிறாங்களான்னு கேட்குறேன் வர்றாங்க சார் அதே சேம் மூணு நாள் இருக்காரு சிவராஜ்குமார் வந்து ஜனவரி இருபத்தெட்டு ரிட்டர்ன் மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா அமெரிக்கா போயிருக்காரு இப்ப வந்தோட ஒரு மார்ச் கலந்துகலாங்கிற விஷயத்தை சொல்லிட்டார் அதை கண்டிப்பா சிவராஜ்குமார் பண்றாங்க மூணு நாள் பண்றாங்க ஆரம்பிக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்கு கிட்டத்தட்ட ஜெயிலில் இருக்கு ஓகே அதான் கேரளா கோயம்புத்தூர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ திடீர்னு பிளான் பண்ணுறதுக்கும் கூலி திரைப்படம் அப்ப முடிய போதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்கல்ல ஆமாம் சார் அது கிட்டத்தட்ட ரஜினி இப்போ சொல்ல முடிகிற ஸ்டேஜ் சார் அது இந்த மன்த் எண்டோட கூலியினுடைய ஷூட்டிங் முடியுது ஸோ ஜனவரியிலேருந்து அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷனில் உள்ள டிராவல் ஆக போகிறாங்க ஏன்னா மே ரிலீஸ் படம் உங்களுக்கு டைமிங் கிடையாது அதனால் கிட்டத்தட்ட போர்ஷன் எல்லாமே முடிஞ்சு அமெரிக்கான் சம்மந்தப்பட்ட சில ஷூட் மட்டும் இங்கே போயிட்டுருக்கு அவர் முடிச்சுட்டு போயிட்டார் அப்படின்னா அது சுமேபி எல்லாமே முடிஞ்ச ஒரு விஷயம் சார் இது படம் நல்லாருன்னு கேட்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த லோகேஷ் படத்தில் அந்த எல்சியு அப்படிங்கிறது இருக்கா இது பல பேரோட கேள்வியாகவே இருந்துக்கிட்டு இருக்குல்ல ஸோ இந்த கூலி படத்துலயும் திரும்ப ரசிகர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இதுலேயும் எல்சியூ இருக்கா இதுக்கு முன்னாடி நடித்த நடிகர்கள்லாம் அதுக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன் இல்ல ரஜினி படம் சார் இது அவர் ரஜினி வந்து லோகேஷ்ட மீட் பண்ணும்போதே சொல்லிட்டாரு இது ரஜினி படமா இருக்கணும் இந்த மாஸ் ஃபேன்ஸுகளுக்கு என்ன தேவை மக்களுக்கு என்ன தேவை கண்டட்டோட இருக்கணுங்கிற விஷயத்தை ரஜினி அடிச்சு சொல்லிட்டார் எல்சியூக்கு வந்து இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது மேட்ருதான் ஸோ முழுக்க முழுக்க ரஜினியுடைய மாஸ் அவர் என்ன பேட்டர் என்ன ஸ்டைல் என்ன கொண்டு வர முடியும் அவர்கிட்ட இருந்து அப்படிங்கிறத லோகேஷ்குற இன்ச்சு பை இன்ச்சு ஃபுல்லாக ரஜினி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அவரே லோகேஷை ஒரே சொல்லிட்டார் எனக்கு ரஜினி சார் கிடைச்சது மிகப்பெரிய கிஃப்ட்டு இந்த பரிசனை பத்திரமாக பாதுகாத்து ரஜினி சாரை ஒரு மாதம் அதில் காமிக்கிறதுக்கு நான் ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் ஒரு தகவலை சொல்லிட்டாங்க இது ரஜினி சார் படம் மட்டும்தான் இது இப்போ அந்த அனிருத் வந்து ஒரு ஃபஸ்ட் கிளிம்சி ஒன் பண்ணியிருந்தாரு பாருங்கள் அந்த டிஸ்கோ அப்படிங்கிற சாங் இந்த படத்துக்கு அதுக்கு என்ன யூஸ்ஃபுல் இதுக்குள்ளே யூஸ் பண்ண போகிறாங்களா இல்லை அந்த கிளிம்சிக்காக மட்டும் யூஸ் கிளிம்சி ஒன்லி தான் அது அது இளையராஜாவுடைய ட்யூனர் தான் அது அந்த எஃபர்ட்டுக்கு அந்த டீசர் மாதிரி அந்த கிளிம்ஸ் வீடியோவுக்கு விட்டதுக்கு வந்து அந்த தேவைப்பட்டுச்சு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா டிஏஏ ஸ்கோர் டிஸ்கோர் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க அதை அது சும்மா அந்த டீசருக்காக விட்டு அந்த ஓப்பனிங் வந்து அந்த கிரேஸ் கொண்டு வரணும் இப்போது விக்ரம் படத்து கூட கமலை வச்சு அந்த தான் சாப்பிட்றத ஒரு போட்டு தான் ஒரு பண்ணுறது மேட்டர் தான் பட் படத்தில் அந்த சீன் இருக்குது பட் அந்த டிஸ்கோ இது வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறை தான் ஏன்னா இளையராஜா வந்து என்னுடைய பாட்டை நீங்கள் வேற இது எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்ற வேற அவர் வேற கொஞ்சம் லூஸ்டாக கூப்பிட்டார் மற்றதை அதனால வந்து அந்த அந்த டீச்சரை கிம்ஸி தேவைப்பட்ட ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணாங்க இப்போ அது பிஜிஎம் வந்து வேற மாதிரி அனுபவித்து போடுறதா ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்காங்க சார் இந்த படத்தில் இப்போ வரைக்கும் யார் வில்லாம் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணாமல் வச்சிருக்காங்க சோபின் சேகர் இருக்காரு நாகார்ஜுனா இருக்கிறாரு அமீர் கான் இருக்காரு உங்களுக்கு ஏதாவது லீடு கிடச்சதா யார் ஹாங்ஸ்டார் இது ஸோ எல்லா பேருமே வில்லன் ரஜினியே வில்லன் தான் சொல்ல போனால் ஸோ கேங்ஸ்டார் ஃபிலிம் இதில் யார் என்ன காம்படிஷனில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ரூட்டில் தான் க்ளீரன்ஸ் ஆகி போயிட்டுருக்குது இதில் வந்து ஹீரோ வில்லன் அப்படிங்கிறது கிடையாது எல்லாருக்குமே பியூட்டிஃபுல் கேரக்டர்ஸ் சோபின் ஷார்லேருந்து சத்யராஜ்லேருந்து நாகார்ஜுனா உபேந்திரா அமீர் கான்லேருந்து எல்லாமே ஒரு கேங்ஸ்டரில் எல்லா பேருமே மிக்சடு இது இது பட் ஒரு கமர்ஷியல் ஒரு ஹாலிவுட் படம் நீங்கள் பார்த்த டோனில் தான் இருக்கும் இந்த படம் ரஜினி சார் நடித்ததுலேயே அது ரொம்ப ஸ்ட்ராங்கான கேங்ஸ்டர் படமாக இருக்கும்மா நீங்கள் சொல்லுங்கள் கண்டிப்பாக இருக்கும் அவர் நிறைய கேங்டர் பண்ணிட்டார் பில்லாக பண்ணிட்டாங்க தீ பண்ணிட்டாங்க நிறையா பண்ணிட்டாங்க அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஸ்டைலில் காமிச்சிருப்பாரு இதுலேயும் அந்த ஸ்டைல் ரஜினி நீங்கள் பார்க்கலாம் அன்னைக்கு வந்த கிளிம்ஸ் வீடியோ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டு ஸோ அது லேபர்ஸோட சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக பண்ணி பாடுற ஒரு பாட்டை தான் அந்த சிக்கிடு சாங் இந்த சாங்க்கு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வேற ஒரு ஸ்டைலில் ரஜினியுடைய அந்த ட்ராவல் பயணம் வந்து வேற மாதிரி இருக்கும் அதில் நீங்கள் பார்க்குற போகிற ரஜினி தான் இந்த கிளிம்ஸில் நீங்கள் பார்த்த ரஜினி அந்த ஹேர் ஸ்டைலே மாறும் மேனிசம் ஸ்டைலே மாறும் இதை ஸோ ரெண்டு கெட்டப்பில் வந்து இது ரஜினி சார் வராது இதில் ஸ்ருதிஹாசன் ரஜினி சார் கூட சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் வேறு மாதிரி என்னையும் அது ஒன்றுமே புரியுது பயங்கரமான காம்பினேஷனாக இருக்குது இது இது எல்லா ஃபேன்சிகிட்டையும் பார்க்குற மாதிரி ஒரு பொண்டு வந்துருக்காங்களே இது லோகேஷாவில் மட்டும்தான் இந்த மாதிரியான காம்பினேஷன் யோசிக்க முடியுதுன்னு சொல்கிறாங்கல்ல அதான் சார் புதுசாக பண்ணணுங்கிறதா லோகேஷோட கன்டென்ட்டு அவர் ஒரு நாலு படம் முடிஞ்சிருந்தால் கூட நாலு படையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஜோனில் தான் இருக்கும் ஏன் சுருதிஹாசன் இப்போதில் வேறு ஒரு கேரக்டர் ஆயிரம் பேர் இருக்காங்க பொண்ணாக போடலாம் ஆனால் அந்த கேரக்டர் சுருதிஹாசனை போட்டால் அது ப்ளஸ்ஸாக இருக்கும் ஒன்று ரஜினி அண்ட் சுருதிஹாசன் ஸோ கமலோட பொண்ணு அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு நட்பு ரஜினிக்கும் கமல்களோட நட்பு ரஜினி படத்தில் வந்து சுருதி ஹாசன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய கிரேஸ் எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்கும் அந்த எதிர்பார்ப்பை கொடுத்துட்டாரு பட் சுருதிக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் சார் அது அது ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க வர்றதுக்கான நல்ல காம்போ வரும் ஸோ ரஜினிக்கும் சுருதிக்குமே நல்ல ஒரு காம்போ இருக்கு மேட்டம் ரஜினிக்கு பேர் இருக்குதா இல்லையா இல்லை அப்படியே சைலண்ட்டாக அதுவும் வச்சுருக்காங்களா சார் பேர் இது வரைக்கும் இல்லை பட் ஆனால் ஒரு சின்ன ரோல் வருது ஆனால் பட் அது சர்ப்ரைஸாக வச்சிருக்காங்க இந்த படம் வந்தால் தான் தெரியும் அது யார் என்ன கேரண்டத மோஸ்ட்லி கேங்ஸ்டருங்கிறதுனால அந்த ஒரு செயலிஸான ஒரு பேட்டர்னில் கொண்டு போய்ட்டுருக்கார் லோகேஷ்னேட்டு ஸோ வழக்கம் போல் நம்ம லோகேஷ் படத்தில் ஒரு விஷயம் எதிர்பார்ப்போம் படம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஹாலிவுட் டைப்பில் எடுப்பார் பரபரப்பரம் பயங்கர ஃபைட் எல்லாம் இருக்கும் இதில் கதைக்கு இம்பார்ட்டண்ட்டாக ஃபைட்டுக்கு இம்பார்ட்டண்ட்டாக அதுதான் எல்லோரும் கேட்குறாங்க கதைக்காலம் சார் ஃபைட்டுங்கிறது வந்து கமர்ஷியல் மசாலா படங்கள்ல நிறைய ஃபைட்டர்ஸ்ட்டு போகலாம் பட் கதைக்கு சம்மந்தம் உள்ள ஃபைட்டு அந்த சுச்சுவேஷன் தான் வந்து லோகேஷ் கிரியேட் பண்ணியிருக்காரு இது ஒரு மாஸ் ஸ்டைலாக இருக்கும் சார் படமே டோட்டலாக கலரே வேற மாதிரி இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ சத்யராஜும் சரி ரஜினி காம்போ சரி அமீர் கான் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பேட்டர்னில் இந்த டோனே வேறு மாதிரி கலரே வேறு மாதிரி இருக்கும் அந்த ஒரு ஒரு மேக்கிங் ஸ்டைலில் தான் லோகேஷ் கொண்டு போயிட்டுருக்காரு இந்த நேரத்தில் சத்யராஜ் சாரை பற்றி கேட்கணும் நம்ம பலமுறை சத்யராஜ் சார் அணுகி டைரக்டர் சங்கரே கூட சிவாஜி திரைப்படத்தில் நடிகை கேட்டப்போ முடியாதுன்னு சொன்ன சத்யராஜ் முதன்முறையாக நடிகர் ரஜினிகாந்தோட இணைந்து நடிவதற்கு காரணம் சார் அது அன்னைக்கு உள்ள பீரியட் வந்து ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் இந்த டேம்ஸ் சரியில்லாமல் இருந்துச்சு கொஞ்சம் ரஜினி வந்து கர்நாடகம் கர்நாடகன்னு சொல்லி சத்த காவிரி இப்போ மேட்ரு பிரச்சனையில் வந்து ரொம்ப சீரியஸாக விட ரஜினி சார் வந்து இந்த கும்பலோட நெய்வேலி போய் பண்ணுன்ற மேட்ரு இல்லாமல் அவர் ஆறு மணிக்கு இங்கே வந்து நம்ம கெஸ்ட் ஹவுஸில் வந்து உக்காண்ட்டார் அந்த ஃபுல்லாக ஒன்றாவது இருந்தாங்க ஃபுல்லாக அதுக்கப்புறம் கேங்கெல்லாம் எல்லாம் வந்தாங்க பட்டு சத்யராஜுக்கும் ரஜினிக்கும் உள்ள டேம்ஸ் கொஞ்சம் பீரியட் அது அப்போது சங்கருடைய இதில் வந்து அந்த சுமன் பண்ணுறார் அந்த கேரக்டர் சிவாஜி இதில் ஸோ ரஜினி சார்ட்ட சொல்லும் போது சத்யராஜ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஒன்றும் தப்பையிட நீ பண்ணுங்கன்ட்டார் ஸோ ரஜினி சாருக்கு எந்த விதமான அந்த ஈகோவை எதுவுமே கிடையாது பட் சத்யராஜ் கொஞ்சம் இருந்தது இப்போ நாலு அந்த நட்பு கொஞ்சம் போய் அப்படியே ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படியே டிராவல் ஆச்சு இப்போது சங்கர் சொன்னவொன்னும் சத்யராஜ் உடனே ஓகே அப்படின்ட்டாங்க மேட்ரது ஏன்னா இதுக்கு முன்னாடி தம்பிக்கு வந்து ஒரு படத்துலலாம் சத்யராஜ் ரஜினியோட பண்ணியிருப்பார் அது ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருப்பார் சத்யராஜ் பட் ரஜினி அன்னைக்கு ரொம்ப டாப் இன்றைக்கி டாப்ன்றது வேற விஷயம் பட் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தது வந்து சத்யராஜே வந்து அது இல்லாமல் உடச்சா ஈகோ வந்து உடச்சிட்டார் சத்யராஜ் சார் மிஸ்டர் பாரத்தில் தெரியும் ரஜினியும் சத்யராஜும் கலக்கியிருப்பாங்க ரெண்டு பேருமே அந்த சாங் கூட ஃபேமஸ்ஸு திருவிளையாடலில் பண்ணியிருப்பார் இல்லையா ஸோ அதுதான் எதிர்பார்க்குறாங்க எல்லாரும் அதிகமாக எதிர்பார்க்குறது ரஜினி சாரும் சத்யராஜ் சாரும் தான் எல்லாருமே அதிகமாக எதிர்பார்க்குறாங்க கண்டிப்பாக அந்த காம்போ நல்லா ஒர்க் ஓட்டாங்க சார் மிஸ்டர் கூட ஏவி ப்ரொடியூஷன் பண்ணும்போது சத்யராஜன் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு எஸ்பிஎம் டிசைட் பண்ணுறாங்க பட் என்னென்னா சத்யராஜும் அப்போ வந்து ஒரு பீக்கில் இருக்கார் கொஞ்சம் அப்போ அப்பா கேரக்டர் ரஜினி பண்ணுவாரா அப்படிங்கும்போது கேரக்டர் சொல்லுவோம் நம்ம அப்படின்னு எஸ்பிஎம் சார் சொல்கிறாங்க இப்போ சத்யராஜன் கூப்பிட்டு கதை சொன்ன உடனே கேரக்டர் பியூட்டிஃபுல்லாக இருக்குது நம்ம வச்சு தானே கதையே நகருது அல்வா கொடுக்குற மட்டும் சத்யராஜ் அல்வா தான் அது ஒத்துக்குவாங்க மேட்ரு இல்லை சத்யராஜ் அல்வா கொடுக்குற மெட்டர் தான் அதுவும் ஸோ அப்படி பிறக்கிற பையன் தான் சின்ன பையனை பிறந்து இப்போ ரஜினியாக வருவார் பட் இந்த கதை இம்பேக்ட் ரொம்ப நல்லா இருந்ததுனால ஸோ பேஸ் வந்து என்னை சுற்றி கதை போகுது அப்படின்னு சத்யராஜ் ஃபீல் பண்ணார் ஸோ ரஜினி சாரும் சத்யராஜ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஆனால் அவர் முதல் பண்ணுவாரான்னு கேட்டுங்க ஏன்னா அவரும் அப்போ ஹீரோ போயிட்டுருக்காரு ஸோ கிட்டத்தட்ட சேம் யூஜி தான் ரெண்டு வயசு மூணு வயசு தான் வித்தியாசம் அப்பா பண்ணுவாரா நமக்கு அப்படின்ற ஒரு கொஷ்டின் மார்க் வந்துச்சு ரஜினி சாருக்கு அப்போ எஸ் விட்ட சொல்லும் போது எஸ் பிடிச்சு சொல்லிட்டாரு சத்யராஜ் சொல்லிட்டு ரஜினி ஹீரோட்டா படமும் நல்லா ஹிட் ஆச்சு ஹிட் இல்லை சமீபத்துல சத்யராஜோட இன்டர்வியூ பாக்கும்போது நடிகர் ரஜினிகாந்த் பத்தி பயங்கர பாசிட்டிவா பேசிக்கிட்டு இருந்தார் சோ அவருக்குள்ள திரும்ப ஒரு மாற்றம் என்னுடைய நண்பர் என்னுடைய நண்பர்னு பேசிட்டு இருந்ததை பார்க்கும்போது எல்லாருக்கும் திரும்ப அவர் மேலே ஒரு சரி இப்போ இவரை பார்த்தே ஆகணும் கண்டிப்பா இந்த படத்துல அப்படின்னப்போ இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பாக்கும்போது திரும்பவும் இந்த பழைய சத்யராஜ் வந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு நம்மளுக்கே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கார் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கே பார்க்கும்போது நம்மளுக்கே பயமாக இருந்தது சத்யராஜ் எப்போவுமே வெரைட்டி காமிக்கிறவர் சார் நீங்கள் நூறாவது நாள் எடுத்தீங்க ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கெட்டப் மாத்துறவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு ஒரு படம் இதுலேயும் சத்யராஜ் சொன்னோடனே கேரக்டர் ரொம்ப பிடிச்சது அவருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து ம அதாவது இந்த மாதிரி கேட்டர் வருமானம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் கூலியில் வந்திருக்கேன் எனக்கு ஸோ ரஜினி என்னுடைய ஆரம்ப கால எல்லாம் ஒரே உறவுகள் நட்பு தான் என்னது அந்த இப்போ இடையில சத்யராஜ் ரொம்ப புகழ்ந்து பேசுறது வச்சது சூப்பர் ஸ்டார்னா ஒருத்தர் தான் அது யாருமே கிடையாது அப்போ கூட ரஜினிக்கும் சத்யராஜ் கூட அண்டர்ஸ்டாண்டிங் சுமாராக தான் இருந்த பீரியடு பட் அப்போவே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் அதை ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லைங்கிறத உடைச்சார் ஒரு மாற்றத்தை ஸோ இப்போவும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து இது ரஜினியும் சத்யராஜும் ரொம்ப ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க இருக்காங்க இன்னமும் அந்த ஸ்பீடு குறையவே இல்லை நான்லாம் சேரில் இந்த எந்திரிச்சு போகிறந்தால் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் லேட்டாகுது அவர் அடுத்த செகண்ட் எந்திரிச்சு ஓடுறாரு அந்த அந்த ஸ்பீடு அந்த ஃபாஸ்ட்டு தான் ரஜினிகிட்ட ஃபர்ஸ்ட்டு நான் என்றைக்கு ரஜினியை பார்த்து ஒன்றும் ஆக்ட் பண்ணும்போது பார்த்தோமோ மிஸ்டர் பாரத்தில் பார்த்தோம் தம்பி அந்தூரில் பார்த்த படம் இன்றைக்கி அதே ரஜினியை நான் பார்க்குறேன் எனக்கு என்னால் நம்பவே முடியல நான் கூட கேட்டேன் ஹெல்த்து எப்படி இவ்வளோ கரெக்டாக ஃபாலோ பண்ணி இருக்கீங்க அப்படிங்கும்போது அவர் என்ன திரும்பி கேட்குறாரு நீங்களும் ஃபிட்டாக தானே இருக்கீங்க எக்ஸைஸு வந்து சிக்ஸ் பேக்லாம் வைக்கிறது மாதிரி அப்படின்னு அவர் கேட்குற அந்த ஹெல்த் இஷ்யூலாம் நாங்கள் பேசிக்கணும் செஞ்சுக்கிறோம் ஒரு நல்ல அருமையான மனிதர் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் பேசுறாங்க அந்த ஈகோ உடச்சு சத்யராஜ் உடச்சிட்டு போய் இல்லை வந்துட்டார் அதான் சுருக்கமாக சொல்லப்போனா தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய ஆடியோ லஞ்ச் எல்லாரும் எதிர்பார்க்கறது எப்பவுமே ரஜினி சார் வந்து படத்துல நடிக்கிறது வேற அவர் ஸ்டேஜ்ல வந்து இன்னைக்கு என்ன பேச போறாரு இந்த ஆடியோ லஞ்ச்ல என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும்ல கூலி ஆடியோ லான்ச் நம்ம வந்து எப்போ எதிர்பார்க்கலாம் ஏன்னா நீங்கள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட கேட்கும் போது நைன்ட்டி பர்சன்டேஜ் படம் முடிய போகிறேன் எஸ் இந்த கூலி படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ இருக்கும் கிட்டத்தட்ட ஏப்ரல் பிளான் பண்ணுறாங்க சார் ஆடியோ லான்ச் வந்து ஏப்ரல் பிளான் பண்ணுறாங்க இன்னும் கொஞ்சம் அதை கிராண்டாக பிளான் பண்ணுறாங்க அங்கே நம்ம இந்தியிலேருந்து எல்லா ஆக்டர்ஸும் இங்கே வர்றது அமெரிக்கானும் வர்றது மாதிரி ஒரு தகவல் கொடுத்துட்டாங்க அந்த ஆடியோ லான்ச்சில் எப்படி நம்ம ஜாக்கி ஷாராப் வந்து எல்லாம் வந்தவங்கள மாதிரி ஸோ அதுலேயும் ஒரு மெசேஜ் ஒன்று சொல்கிறாரு ஆடியன்ஸுக்கு அவருடைய ஃபேன்ஸுக்கு ஜெயிலரில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்க வேணாங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொன்னார் மாட்டுறதை ஏன்னா தன் பாதிக்கப்பட்டதாக ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான் தண்ணி அடிக்கிறது சாராயம் அடித்தது பீடி சிகரெட் குடிச்சதுலேருந்து அத்தனை கெட்ட பழங்கு பிரிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு பீடி யோசித்தேன் எல்லாத்தையும் விட்டேன் ஸோ உடல்நிலை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அப்படிங்கிறத ஒரு கருத்தை சொன்னார் கூ கூலியுடைய ஆடியோ லன்ச்லேயும் அவர் ஒரு கருத்தை சொல்ல வர்றாரு அதை அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எனக்கு என்னன்றதை ஸோ அப்போ கூலி ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ட்ரெண்டாக மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவரு ஏன்னா அவர் என்ன பேச போறாரு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற நம்மளால் எதிர்பார்க்காததை திடீர்னு ஒன்று செஞ்சுட்டு போயிடுவார் இல்லையா அது அவருக்கு மட்டும்தான் தெரியும் என்ன பேசுகிறேங்கிற விஷயம் அப்படியே பட பட நான் அந்த இடத்துல வெடிச்சுட்டு போயிட்டே இருப்பார் பட்டாசு மாதிரி ஒரு மணி நேரம் ஸ்டாண்ட் பையாக பேசுகிறாருப்பானே சார் அது வந்து பெரிய விஷயம் இந்த ஏஜ் செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒன் ஹவர் ஸ்டாண்ட் பையாக நின்று கண்டினியூவாக எங்கேயும் லேக்கு கிடையாது மனசில் என்ன தோணுது அதை தான் அவர் பேசுவார் எப்போவுமே அப்படிதான் வேட்டையன்லேயும் பேசுனார் இதுலேயும் பேசுனார் வச்சுக்கலாம் கூலியிலையும் அவருடைய அந்த நிலைப்பாடு என்னங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறது மாதிரியானது லைனப்பில் ஒரு அஞ்சு படம் வேறு கையில் வச்சுருக்காரு அவங்களுக்கு ஸோ கண்டிப்பாக இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது வந்து ரஜினி சாரோடைய ஸ்பெஷல் இயராக இருக்கும் அப்படின்றது ஒன்று மாத்தானே கண்டிப்பாக சார் கண்டிப்பாக ஏன்னா கூலி ரிலீஸ் ஜெயிலர் ஸ்டார்டிங் ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அவருக்கு ஐம்பதாவது வருடம் திரையுலகத்துக்கு வந்து ஐம்பது வருஷம் அதை வந்து மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணுறது மாதிரி ஒரு விஷயமும் போது அரசாங்கமும் சேர்ந்து பண்ணுறது மாதிரி இருக்காங்க ஏன்னா ஐம்பது வருஷம் ஹீரோவாக இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது சார் கமல்ஹாசன் இருக்காருங்கிறது ஒரு விஷயம் இந்தியா லெவலில் அவர் தான் ஹீரோவை பண்ணிகிட்டு ரெண்டு பேர் தான் ரஜினி கமல் தான் ஸோ ஐம்பது வருஷம் கதாநாயகன் அதனால் மிகப்பெரிய ஒரு விழா எடுக்கிறதுக்காகவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்காங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் எப்படி ரஜினிக்கு ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு வருடமோ அந்த இண்டஸ்ட்ரிக்கு உள்ளே வந்த ஃபஸ்ட்டு இயர் இந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த்தி அது ஐம்பதாவது வருஷம் இதுவும் மறக்க முடியாத ஒரு விஷயம் அது ரொம்ப எவரும் கிரீனாக இருக்கும் ஓகே அந்த எனக்கு என்னடா அந்த ஆடியோ லஞ்சு யார் கூட ரஜினியை வரப்போறாங்க யார் ரிசீவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு இன்னும் வந்து சர்ப்ரைஸாகவே இருக்குது ஏன்னா இப்போ சமீபகாலமாக அவர் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே அவர் கூட பாராட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அவர் கூட சேர்ந்து நீங்கள் படம் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க ஸோ அவர் ரொம்ப பாசிட்டிவிட்டியாக போயிட்டுருக்குங்கிறதெல்லாம் கேட்டேன் கண்டிப்பாக அந்த ஆடியோ லன்ச் பற்றியும் சரி அடுத்த ட்ரெய்லர் பற்றியும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணலாம் சரி கண்டிப்பாக